ஒன்றிய அரசு அனுப்பக்கூடிய ஒரு தனி நபர் வந்து ஒரு மாநில மக்களின் முடிவுகளை வந்து நசுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாப்ப. அப்ப நரேந்திர modi வந்து குஜராத் முதல்வராக இருக்கும்போது இதை உணர்ந்தாரு. ஆனா அங்க வந்து இப்போ பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்காரு. அதாவது 1957ல திமுக எப்போ முதல் முறையா சட்டமன்றத்துக்கு நுழையிறாங்களோ அன்றைக்கே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் குரல் வந்து மாநில சுயாட்சிக்காக தான் கொடுத்தார். இப்போ லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது. அதில் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து அதில் வந்து தலையிடுறதுங்கிறது ஒரு மாநிலத்தோட உரிமையில தலையிடுறது மாதிரி. இன்னைக்கு வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் 2020 வந்து உத்தவ் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்கும் போது மகாராஷ்டிராவில் போனப்ப சொன்னார், நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கணும், மாநில சுயாட்சியின் முக்கியத்துவத்தை நீங்கள் உணரணும் அப்படின்னு சொன்னார். நிச்சயம் நரேந்திர modi வந்து செவிசாய்ப்பார். ஏன்னா நரேந்திர modi வந்து எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பாரதிய ஜனதா முதல்வராக இருக்கவங்களுக்குலாம் வந்து அவர் எந்த வகையிலும் செவிசாய்க்கவே மாட்டார். இல்லை, modi அரசு வந்து நீடிக்கும் அப்படின்னு நான் நம்பல. 2024 வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். அதாவது நரேந்திர modi அவர்கள் வந்து குஜராத் முதல்வராக இருக்கும்போது என்னென்ன பேசினாரோ அதற்கு எதிராக வந்து இன்னைக்கு பிரதமராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் முதல்வராக என்னென்னலாம் பேசினாரோ அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து இப்போ கடைபிடிச்சிட்டு இருக்கிறார். ஏன் அப்படின்னா மாநில உரிமைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு மாநில ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட நலன் சார்ந்தது கிடையாது, அந்த மாநில மக்களுடைய நலன் சார்ந்தது. ஏன்னா ஒரு அரசியல் அமைப்புக்கு எப்படி பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the பேசிக் ஸ்ட்ரக்சருங்கிறது கான்ஸ்டியூஷனுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒரு மாநில அரசு மாநில சுயாட்சி அப்படிங்கிறது திமுகவின் அடிப்படை கொள்கை. ஏன் அடிப்படை கொள்கை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குன்னும் போது அந்த அரசை வந்து ஒன்றிய அரசு வந்து மதிக்கணும், அந்த ஒன்றிய அரசால் அனுப்பப்பட்ட ஒரு ஆளுநர் வந்து மதிக்கணும். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து சிதைக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு நரேந்திர modi அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமா வந்து இப்ப சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசால் அனுப்பப்பட்ட அந்த ஏஜென்ட் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இங்க அவருடைய பணி என்ன, மாநில அரசு வந்து ஒரு 19 மசோதாக்கள் வந்து பாஸ் பண்ணி சட்டமன்றத்துல நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு இன்ன வரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல அவர். அப்ப வந்து ஒரு ஒன்றிய அரசு அனுப்பக்கூடிய ஒரு தனி நபர் வந்து ஒரு மாநில மக்களின் முடிவுகளை வந்து நசுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாப்புல. அப்ப நரேந்திர modi வந்து குஜராத் முதல்வராக இருக்கும்போது இதை உணர்ந்தாரு. ஆனா அங்க வந்து இப்போ பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்கிறார். அதனாலதான் தலைவர் அவர்கள் வந்து பாட்காஸ்ட்ல ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா அப்படிங்கிறதுல மீண்டும் வந்து இந்த மாநில சுயாட்சி எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையில பேசிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆட்சிங்கிறது எல்லாருக்குமான ஆட்சி. அதாவது காஷ்மீர்ல இருந்து வந்த உமர் அப்துல்லா சொன்னாரு, இன்க்ளூசிவ் கவர்மெண்ட்டை இந்தியாவில் நடத்துறது யார் அப்படின்னா அப்படின்னு நாங்கள் தலைவர் பேரை சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த மாநில சுயாட்சி ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இதை வந்து நம்ம இன்னைக்கு நேத்து வந்து பேசலை. அதாவது 1957 திமுக எப்போ முதல் முறையாக சட்டமன்றத்துக்கு நுழையிறாங்களோ அன்றைக்கே பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் குரல் வந்து மாநில சுயாட்சிக்காக தான் கொடுத்தார். அதை எப்படி சொன்னார் அப்படின்னா, இந்த இராணுவத்தில் வந்து எப்படி அந்த டேங்கர் இதெல்லாம் போவாங்கல்ல, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஸ்பேஸை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வேலை செய்கிறது மாதிரி எதிர்கட்சிகள் நாங்கள் அந்த வேலை செய்கிறோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுகிட்ட பேசி மாநிலத்துக்கு உரிமை வாங்கணுன்றது வந்து அண்ணா அப்போ பேசியிருந்தார். இப்போ அதே தான் வந்து முத்தமிழறிஞர் kalaignar அவர்களும் 1974 தமிழ்நாட்டில் சட்டமன்ற மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் நிறைவேற்றினார். இந்தியாவிலேயே மொத மொத ஏன் அப்படின்னா மாநில உரிமைகள், ஏன்னா இங்கே மாநில அரசு தான் மாநில மக்களுடைய நேரடி தொடர்புல இருக்கு, அவங்களுடைய தேவையை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கு. அப்போ வந்து மாநிலத்துக்கு அதிகாரம் அதிகமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ அரசியலமைப்பில் union list, state list, concurrent லிஸ்ட்டுன்னு மூணு விஷயம் இருக்கு. அப்போ யூனியன் லிஸ்ட்டில் இருக்கிற விஷயங்கள்ல தான் ஒன்றிய அரசு தலையிடணும். இப்போ ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கிற விஷயங்கள்ல மாநில அரசோட அதிகாரம் அது. இப்போ லா அண்ட் ஆர்டருங்கிறது ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடியது. அதில் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து அதில் வந்து தலையிடுறதுங்கிறது ஒரு மாநிலத்தோட உரிமையில தலையிடுறது மாதிரி. இப்போ கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா மாநிலத்துக்கும் சரி ஒன்றியத்துக்கும் ஈக்குவலான அதிகாரம் இருக்கு. அப்போ அந்த விஷயங்கள் வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு, இப்போ நம்ம அரசியலமைப்பில் தலைவர் அந்த பாட்காஸ்ட்ல சொல்லியிருக்கிற மாதிரி India shall be union of ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான், அது வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு ஸ்டேட் கிடையாது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் அதிகாரத்தை வந்து செலுத்தணும் அப்படிங்கிறீங்கன்னா அப்போ ஒவ்வொரு மாநிலமும் நம்ம ஃபர்ஸ்ட் மாநில சுயாட்சி பேசக்கூடிய காலத்தில் யார் நம்மளோட சேர்ந்து பேசினான்னா அகாலிதளம் பஞ்சாப்ல வந்து 1974 பேசியிருக்காங்க, 77 ஜோதிபாசு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் பேசுனதே கிடையாது. இன்னைக்கு வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் 2020 வந்து உத்தவ் தாக்கரே முதல்வராக பொறுப்பேற்கும் போது மகாராஷ்டிராவில் போனப்ப சொன்னார், நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கணும், மாநில சுயாட்சியின் முக்கியத்துவத்தை நீங்கள் உணரணும் அப்படின்னு சொன்னார். அவங்க அன்னைக்கு பேசினப்ப கூட அவங்களுக்குலாம் அது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து சரத்பவார்லாம் வந்து Amitshaக்கு லெட்டர் எழுதுறாங்க மாநில சுயாட்சி குறித்து, மம்தா வந்து இன்னைக்கு எழுதுறாங்க, பினராயி விஜயன் வந்து எழுதுறாரு. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் பாதிக்கப்படும் போது அவங்க வந்து இன்னைக்கு உணர்றாங்க. ஆனால் இதை வந்து திமுக 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே உணர்ந்து தொடர்ந்து அதை செயல்பட்டு இருக்கு. மாநில சுயாட்சி பற்றி பேசி நீங்கள் ஏற்கனவே குஜராத்தில் முதல்வராக இருக்கும்போது பேசுனதை தான் நாங்கள் சொல்கிறோம். அது போக இன்னும் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னா நிச்சயம் நரேந்திர modi வந்து செவிசாய்ப்பார். ஏன்னா நரேந்திர modi வந்து எடப்பாடி பழனிசாமியோ அல்லது பாரதிய ஜனதா முதல்வராக இருக்கவங்களுக்குலாம் வந்து அவர் எந்த வகையிலும் செவிசாய்க்கவே மாட்டார். எங்களுடைய தலைவர் அவர்களுடைய குரல் வந்து நிச்சயமாக செவிசாய்ப்பார். ஏன்னா கொள்கை ரீதியாக modi அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கக்கூடியது தான். அதனால அதுக்கு நிச்சயம் பதில் சொல்வார் கண்டிப்பாக.
அவங்க அந்த நிதி கொடுக்கறதுல எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒன்றிய அரசு வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்குது அப்படின்றதுக்கு தலைவர் சொன்னாங்க, இந்த மாநில சுயாட்சியை நம்ம வந்து குரல் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஆண்டுக்கு 10,000 கோடி அளவுக்கு தமிழ்நாட்டுக்கான வருவாய் வந்து பற்றாக்குறை ஏற்படும், அதை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி வந்து அண்ணா காலத்திலேயும் முத்தமிழறிஞர் kalaignar காலத்திலேயும் நேருட்ட வந்து தமிழுக்கு இந்தி திணிப்புக்கான ஒரு வாக்குறுதி, நேரு கொடுத்த வாக்குறுதின்னு வாங்கினோமோ, அதே மாதிரி 2003 வாஜ்பாய் பிரதமராக இருக்க காலத்துல வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் வந்து ஏர்போர்ட் பிரைவேட்டைசேஷனோ அல்லது போர்ட்டு சம்மந்தமாக ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த மாநில முதல்வர்களை கேட்டு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இதை வந்து பல முதல்வர்கள் வந்து மறந்துட்டாங்க. ஆனால் நம்மளுடைய தலைவர் அவர்கள் 2020 இந்த ஏர்போர்ட் பிரைவேட்டைசேஷன் சம்மந்தமாக வந்து கேபினெட், ஒன்றிய கேபினெட் வந்து ஒரு முடிவு எடுக்கும்போது மாநில அரசோட முடிவை கேட்டுட்டு எடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போது இந்தி திணிப்பு தொடர்பாக இருக்கட்டும், இப்போ இந்த மாநில உரிமைகள் தொடர்பாக இருக்கட்டும், அதில் வந்து முக்கியமானது என்னென்னா சட்டமன்றத்தில் பேசுனது. அந்த நிதி விஷயத்தில் வந்து tamilnadu வந்து 1 ரூபா கொடுத்துச்சுன்னா அதுக்கு ஒன்றிய அரசு திரும்ப 29 பைசா தான் கொடுக்குது. ஆனால் அதே இதில் உத்தரப்பிரதேசம் 1 ரூபா கொடுக்கறதுல வந்து 2 ரூபாய் 70 காசு கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் என்னன்னா ஒரு 5 லட்சம் கோடி அளவுக்கு கடந்த 8 ஆண்டுகளில் ஒன்றிய அரசுக்கு வந்து நம்ம டைரக்ட் டாக்ஸாக கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து 2 லட்சம் தான் நமக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் வந்து 2,20,000 கோடி கொடுத்துருக்கிறதுக்கு அவங்க வந்து பேக் வந்து 9 லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு வந்து திரும்ப கொடுத்துருக்குறாங்க. அப்போ தலைவர் சொன்னதில் வந்து ஒரு ஒன்றிய அரசு முடிவெடுக்கும் போது மாநில அரசை கன்சல்ட் பண்ணணுங்கிற விஷயமும், இந்த நிதி ஆதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயமும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்மளுடைய முடிவுகளில் தலையிடுறது ஒன்று, நம்மளுடைய நிதி ஆதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். இப்போ ஒரு மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜெயிச்சிருந்துச்சு 2018. இப்போ அந்த மக்கள் எல்லாம் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்றப்ப அந்த மக்களுக்கு முடிவுக்கு அகேன்ஸ்டாக அங்கே இருக்கக்கூடிய அங்கே கட்சியை வந்து உடச்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா ஆட்சியை வந்து உருவாக்குனாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒன்று கட்சியை உடைக்கிறாங்க, இல்லைன்னா ஆளுநர் மூலமாக. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து ஆளுநர் ரவி வந்து எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுகிட்டே இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் இந்த அரசு உருவாவதற்கு முன்னாடி ஏற்கனவே உத்தவ் தாக்கரே இருக்கும்போது இந்த இடையூறுகளை கொடுத்துட்டே இருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் மம்தா பானர்ஜிக்கும் இதே மாதிரியான இடையூறுகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கேரளாவில் வந்து பினராயி விஜயன் அவர்களுக்கும் இந்த மாதிரியான இடையூறு. அப்போ இதுதான் வந்து ரொம்ப அவங்க ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு இடையூறுகள். இதுக்கு எதிரான குரலாக தான் நம்மளுடைய தலைவர் குரல் வந்து இருக்கு.
1974 முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், ராஜமன்னார் கமிட்டி கொடுத்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் விவாதம் நடத்தி தீர்மானம் கொண்டு வந்தாங்க பாருங்க. அந்த தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ திரும்ப எப்படி வந்து சென்டர் ஸ்டேட் ரிலேஷனுக்கு வந்து 1983ல சர்க்காரியா கமிஷனும் 2007ல வந்து MM புன்ஷி கமிஷன் அமைச்சாங்களோ, ஈவன் வாஜ்பாய் அவர்கள் கூட அவருடைய காலத்தில் 2000ல National Commission to Review the Working of the Constitution வெங்கடாச்சலையான ஒரு ஜஸ்டிஸோட தலைமையில் வந்து போட்டாங்க. அது மாதிரி ராஜமன்னார் கமிட்டியையும் tamilnadu அரசு தாக்கல் பண்ண அந்த தீர்மானத்தையும் எடுத்து மீண்டும் அடுத்து வரக்கூடிய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதை விவாதிச்சு அரசியலமைப்பில் அதற்கு தேவையான மாற்றங்களை வந்து கொண்டு வரணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சவால்ன்றது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, 42வது சட்ட திருத்தம் மூலமாக கல்வி, மருத்துவம், பொது சுகாதாரம் இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டு கொண்டு போயிட்டாங்க. அப்போ மீண்டும் வந்து அது கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான சவாலாக வந்து இருக்குது. இப்போ நரேந்திர modi ஆட்சி காலத்தில் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இதில் எல்லாமே பொருளாதார ரீதியாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்றதுக்கான ஒரு முரண்பாடான இடத்துல இருக்குது. அப்போ இதுலேயும் வந்து மாநிலங்கள் இப்போ நம்ம 69% இடஒதுக்கீடு வச்சதுனால தான் tamilnadu இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போ இதுக்கு வந்து இதெல்லாமே சேலஞ்சஸாக இருக்க போகுது மாநில சுயாட்சி கேள்விக்குறி வந்துச்சுன்னா. அப்போ இதெல்லாத்தையும் சரிப்படுத்தக்கூடிய வகையில் அடுத்து வரக்கூடிய ஆட்சியில் வந்து முடிவுகள் வந்து எடுக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ தமிழ்நாட்டுக்கான உரிமைகள் வந்து எப்போ முத முத நிலைநாட்டப்பட்டுச்சுன்னா 1989ல முத்தமிழறிஞர் kalaignar இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு உருவாக்குன்னு அந்த ஐக்கிய யுனைடெட் ஃப்ரண்ட், ஐக்கிய முன்னணி தான் வந்து விபி சிங் ஆட்சியை உருவாக்குச்சு. அப்போ தான் நமக்கு வந்து காவேரி நடுவர் மன்றம்ன்ற ஒரு விஷயத்தை நமக்கு அமைக்க முடிஞ்சது. காவேரி பிரச்சனைக்கு மண்டல் கமிஷன் மூலமாக வந்து இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடச்சிச்சு. அதே மாதிரி தான் வந்து இந்த மாநில கட்சிகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு அரசாக இருந்த தேவகவுடா அரசாகட்டும், அதுக்கு அடுத்து வந்த வாஜ்பாய் ஆட்சியாக கூட இருக்கட்டும், வாஜ்பாயுமே மாநில உரிமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாரதிய ஜனதாக்குடைய பிரதான கொள்கையான ராமர் கோயிலோ ஆர்டிகல் 370யோ யூனிஃபார்ம் சிவில் கோடையோ டச் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தார். இப்போ அதுக்கு அடுத்து வந்த மன்மோகன் சிங் ஆட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில உரிமைகளுக்கு வந்து முக்கியத்துவம், மாநில கட்சிகளுக்கான முக்கியத்துவம் இருந்தது. ஸோ இந்த மாநில கட்சிகளுக்கான முக்கியத்துவம் இருந்தால் தான், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்கு தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை தெரியும். அப்போ அவங்க தான் அதை வந்து சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் நம்ம யோசிக்க முடியுமா, அவங்க வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக டெல்லியில் போய் modi ட்ட பேசுவாங்கன்னு யோசிக்க முடியுமா? பேசவே மாட்டாங்க. அப்போ மாநிலத்தில் செல்வாக்குள்ள பிரதான மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற கட்சிகளோட ஒன்றிய அரசில் அங்கம் வகித்தாதான் மாநிலங்களுக்கான பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்.
மாநில சுயாட்சிங்கிறது அது ஒரு திமுக சார்ந்த ஒரு விஷயமா மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களின் நலனுக்கும் அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பங்கை வந்து உணரணும். இது வந்து எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டு ஊடகங்கள் பரவாயில்ல, ஆனால் இங்கே தேசிய ஊடகங்கள்னு சொல்லப்படுற ஆங்கில அல்லது ஹிந்தி ஊடகங்கள் எல்லாமே நரேந்திர மோடிக்கு கட்டுப்பட்ட ஒரு சூழலில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை மறந்து அந்தந்த மாநிலங்களுக்கான மொழியோ அவங்களுடைய நிதி ஆதாரமோ அவங்களுடைய கல்வி சுகாதாரம்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் யூனிட்டி இன் டைவர்சிட்டின்ற மாதிரி அந்தந்த மாநிலங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஏன்னா தலைவர் அதான் சொல்லியிருந்தாரு, வெவ்வேறு நிறங்கள் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பூந்தோட்டமாக தான் இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த பூந்தோட்டத்தில் அந்த நிறங்களுக்கும் சரி அந்த தன்மைக்கும் ஒரு மாற்றோ அதுக்கு இடையூறு இல்லாத வகையில் ஊடகங்களும் வந்து செயல்படணும். இந்தியா கூட்டணி ஆரம்பித்து அதுக்கு இந்த பேர் வந்து இந்தியா அப்படின்ற அந்த பேர் வச்சப்பே நரேந்திர modi வந்து பயந்துட்டாரு. அதன் விளைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாரத்னு அந்த G20 கான்ஃபரன்ஸ்ல எல்லாம் பேர் வச்சு அறிவிச்சு அந்த போர்டு வச்சுருந்தாங்க. இப்பயும் வந்து பள்ளி கல்விகளுக்கெல்லாம் வந்து இந்தியான்னு பேர் இருந்துச்சுன்னா ஸ்கூல் புக்ஸ்லாம் அதை பாரத்னு மாற்றுங்க அப்படின்னு சொல்றாரு. அது வந்து நரேந்திர modi பயந்த ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிமுக வந்து அவங்களுடைய கூட்டணியை முறிக்கக்கூடிய இடத்துலையும் இருக்குது. இப்போ மற்ற மாநிலங்கள்லையும் வந்து மோடியோடைய கூட்டணி தேவையான்ற அளவுக்கு யோசனை வந்து ஒவ்வொரு கட்சியும் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்தியா கூட்டணி வலுவாக இருக்குது. ஏற்கனவே நரேந்திர modi உத்தரப்பிரதேஷ், பீகார், மகாராஷ்டிரால தான் அதிக எண்ணிக்கையில் BJP சீட்டு வாங்குச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் வந்து அங்கே வந்து பயங்கர செல்வாக்கோடு இருக்கிறாங்க. நம்ம தென்னிந்தியா தலைவர் சொன்னது மாதிரி இந்த திராவிட மண்ணிலிருந்து பாஜக முற்றிலும் வந்து ஒழிக்கப்பட்டு விட்டது கர்நாடகா தேர்தல் முடிவுலேருந்து பார்த்தோம். ஸோ அதனால இந்தியா கூட்டணி வலுவாக இருக்குது. நிச்சயம் வந்து நரேந்திர modi வந்து குஜராத்துக்கு வீட்டுக்கு அனுப்புன்ற சந்தேகமே கிடையாது. modi அரசு வந்து நீடிக்கும் அப்படின்னு நான் நம்பலை. 2024 வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். ஏன்னா தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணி வந்து நிச்சயம் வெல்லும். நேற்று முரசொலியில் வந்து ஒரு கார்ட்டூன் வந்திருக்கு, அதாவது மோடிட்டிருந்து இந்தியாவை மீட்கிறது மாதிரி. அதை நிச்சயம் 2024 மீட்போம். மாநிலங்களுடைய உரிமைகள் எல்லாமே நிச்சயம் அதற்கப்புறம் வந்து அவங்களுடைய உரிமைகளுக்கு ஏற்ற மாதிரி அரசியலமைப்புலையும் சில மாற்றங்கள் கொண்டு வந்து அவங்களுக்கான உரிமைகள் நிலைநாட்டப்படும். நன்றி.